இலங்கையில் டிட்வா புயலால் ஏற்பட்ட கடுமையான வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளைத் தொடர்ந்து இந்தியா உடனடியாக ஆபரேஷன் சாகர் பந்து என்ற பெயரில் ஒரு பெரிய மனிதாபிமான உதவி மற்றும் பேரிடர் நிவாரண நடவடிக்கையை தொடங்கியது. இந்த விரைவான நடவடிக்கையானது இந்திய இராணுவம், கடற்படை மற்றும் விமானப்படை ஆகிய மூன்று பிரிவுகளின் ஒருங்கிணைந்த முயற்சியாகும். இந்த முயற்சியின் ஒரு பகுதியாகவே தமிழ்நாடு முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் அவர்கள் Chennai யில் 655 மெட்ரிக் டன் பொருட்களையும் Thoothukudi யில் 300 மெட்ரிக் டன் பொருட்களையும் கொடியசைத்து அனுப்பி வைத்தார். இந்த நிவாரண நடவடிக்கையில் இந்திய கடற்படை கப்பல்களான INS Vikrant மற்றும் INS Udayagiri ஆகியவை இலங்கையின் 75வது கடற்படை ஆண்டு விழா சர்வதேச கடற்படை அணிவகுப்புக்காக ஏற்கனவே கொழும்பில் நிறுத்தப்பட்டிருந்தன. நிலைமையை கருத்தில் கொண்டு இந்த கப்பல்களுக்கு உடனடியாக தேடுதல், மீட்பு மற்றும் நிவாரணப் பொருட்களை விநியோகிக்கும் பணி வழங்கப்பட்டது. இது தவிர INS Sukanya என்ற கப்பலும் நிவாரணப் பொருட்களுடன் திருகோணமலைக்கு அனுப்பப்பட்டு அத்தியாவசிய உதவிகளை மேலும் வலுப்படுத்தியது. கடற்படை கப்பல்களில் இருந்து அனுப்பப்பட்ட சாட்டக் ஹெலிகாப்டர்கள் மற்றும் இந்திய விமானப்படையின் Mi-17 ஹெலிகாப்டர்கள் இலங்கையின் விமானப்படையுடன் இணைந்து மீட்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டன. இதில் கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் மற்றும் பிற வெளிநாட்டினர் உட்பட வெள்ளத்தில் சிக்கிய 100க்கும் மேற்பட்டவர்களை மீட்டனர். இந்திய விமானப்படை தனது C-130J மற்றும் C-17 போன்ற போக்குவரத்து விமானங்களை பயன்படுத்தி வானு வழியாக நிவாரணப் பொருட்களை கொண்டு சென்றுள்ளது. இதன் மூலம் சுமார் 53 டன்னுக்கும் அதிகமான நிவாரணப் பொருட்கள், தார்பாய்கள், போர்வைகள், சுகாதார பெட்டகங்கள் மற்றும் சமைக்க தயாரான உணவுகள் அவசரமாக விநியோகிக்கப்பட்டன. புனேவிலிருந்து தேசிய பேரிடர் மீட்புப் படைக்குழுவினரையும் உபகரணங்களையும் ஏற்றி சென்ற விமானம் கொழும்புவை அடைந்தது. மேலும் இந்த குழுக்கள் வெள்ளம் கடுமையாக பாதித்த பகுதிகளில் வீடு வீடாகச் சென்று தேடுதல் மற்றும் மீட்புப் பணிகளை மேற்கொண்டனர். இவர்களுடன் இந்திய இராணுவத்தின் பொறியியல் பிரிவினர் மற்றும் மருத்துவ குழுவினர் நிலத்தில் பணியில் ஈடுபடுத்தப்பட்டனர். இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற கொள்கையின் வழிகாட்டுதலுடனும் சாகர் பிராந்தியத்தில் அனைவருக்கும் பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி என்ற தொலைநோக்கு பார்வையுடனும் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அண்டை நாடான இலங்கைக்கு தேவைப்படும் நேரத்தில் உதவிகள் வழங்குவதன் மூலம் பிராந்தியத்தில் நம்பகமான முதல் பதிலளிப்பாளராக இந்தியா தொடர்ந்து தனது அர்ப்பணிப்பை உறுதி செய்துள்ளது. இந்த மனிதாபிமான உதவி பேரிடர் மேலாண்மையில் இந்தியா இலங்கை இடையேயான ஒத்துழைப்பை வலுப்படுத்தியுள்ளதுடன் மீட்பு, நிவாரணம் மற்றும் சீரமைப்பு பணிகளை விரைவுபடுத்துவதற்கும் உதவியது.